ரோட்டை போட்டு அதை போட்டு.
இன்றைக்கு வல்வெட்டித்துறை மீனவ சங்கத்தின் பல வள்ளங்கள் உடைஞ்சு சுக்கு நூறாகி போய் எத்தனையோ வள்ளங்கள் அவ கரையில ஏற்றிட்டோம். அதை கூட இன்றைய வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ எந்த ஒரு தரமே வந்து பார்க்க இல்லை. செய்யணும். அவ எவ்வளவு காலம் ஒரு தரமே ஃபண்ட் ஒதுக்கினது இல்லை. இன்றைக்கு புதுசா வந்து அரசாங்கம் கூட இன்னும் வந்து பார்க்க இல்லை எங்களை.
அதை பற்றி யோசிக்க இல்லை. ஆனால் நீங்கள் இதை செய்தீங்கன்னா சரி.
இன்றைக்கு வல்வெட்டித்துறை மீனவ சங்கத்திலிருந்து பல வள்ளங்கள் உடைஞ்சு சுக்குநூறாகி போய் எத்தனையோ வள்ளங்கள் அவர் கரையில ஏற்றிட்டோம். அதை கூட இன்றைய வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ எந்த ஒரு தரமே வந்து பார்க்க இல்லை. அவையில் இந்த வள்ளம் சிலதெல்லாம் ரெண்டாவே உடைஞ்சு ஒரு தொழிலுக்கு போக இயலாத கட்டம். என்ன நடக்குமோன்ற தெரியாம மீனவர்கள் அச்சப்பட்டு நேற்று இரவு அதாவது 7 மணியிலிருந்து இதே கடற்கரையில தான் அவர்கள் நிற்கிறார்கள். வள்ளத்தை இப்ப இன்றைக்கு காலைதான் அவர்கள் வள்ளம் எல்லாம் சிலதை காப்பாற்றி கொண்டு வந்து வச்சிருக்கிறார்கள் கரையில. அந்த கரையிலையும் இன்றைக்கும் என்ன நடக்கும் என்று தெரியல. அவர்கள் அதை விட மேலே ஏற்ற இல்லாத கட்டத்தில் தான் இந்த மீனவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வருமானம் இல்லாமல் அந்த வள்ளங்களை இனி என்னென்று காப்பாற்று என்று தெரியாமல் வச்சுக்கொண்டே நிற்கிறோம் நாங்கள். சில வள்ளங்கள் அதாவது திருத்த இயலாத கட்டமே வந்துட்டு சில வள்ளங்களுக்கு அவர்களுக்கு ஒரு 4-3 லட்சம் ரூபாய் கட்டாயம் தேவை. இப்ப ஏத்தின செலவிலேருந்து இறக்கின செலவு எல்லாம் தேவை அவைக்கு. என்ன ஒரு தரம் வந்து பார்க்கல, ஒரு தரமே முன்னெச்சரிக்கையா வந்து இவர்களுக்கு மீனவர்களுக்கு அறிவிக்க இல்லை. இங்கெல்லாம் ஒரு 5-6 மீட்டருக்கு கடல் அலை உயருது. மற்றது இவியல் எங்கட இறங்கு துறையை திருத்தி தராத காரணம் தான் இந்த வள்ளங்கள் ஏறினதுக்கு முக்கிய காரணம். கட்டாயம் செய்யணும். அவ எவ்வளவு காலம் ஒரு தரமே ஃபண்ட் ஒதுக்கினது இல்லை. இன்றைக்கு புதுசா வந்து அரசாங்கம் கூட இன்னும் வந்து பார்க்க இல்லை எங்களை. நேற்றிரவு நடந்து அந்த மீனவர்கள் அதே கடற்கரையில ஈர உடுப்போடையே நிற்கிறார்கள். அவர்கள் என்ன வீட்டுக்கு போக இல்லை அவர்கள்.
ஒரு தரம் இன்னும் வீட்டுக்கு போயிடல. அப்படி
எங்களுக்கே பார்க்க சரியான மன வருத்தமா இருக்கு அவங்கள பார்க்க. நாங்களும் ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒருவன் தான் நானும்.
அடுத்த கட்டம் வந்து முதல் ஒரு 3 வருஷத்துக்கு முதல் ஒரு புயல் ஒன்று அடிச்சது. அந்த மட்டும் பழைய அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு அணைக்கட்டோ இதுகளோ ஒன்றும் செய்து தராம கையை விட்டுட்டு ஒரு எப்பயோ ஒரு அரசியல்வாதிகளோ எவரும் வரையில. புதிய அரசாங்கம் வந்திருக்கு. இனித்தனும் வந்து எங்களை தொழிலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அணைக்கட்டு ஒன்று கட்டி எங்களுக்கு ஒரு சரியான நிலப்பாட்டில் எங்களை தண்டு தர சொல்லி. இப்போ சேதம் சொன்னா ஒவ்வொரு வள்ளத்துக்கும் 5 லட்சம் 6 லட்சம் 4 லட்சம் தான் சேதங்கள் தாண்டி நிக்குது. ஒவ்வொரு வள்ளத்தின் பெறுமதி வந்து 18 லட்சம் 20 லட்சம் 15 லட்சம். அப்ப இதை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு புதிய அரசாங்கம் தான் ஒரு சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு செய்து தரணும்.
பழைய வள்ளம் தான் இந்த பெருமதி. இந்த வள்ளம் எத்தனையோ வருஷத்து வள்ளம் தான் இதே பெருமதி.
இப்ப இது 40 வருஷத்துக்கு முதல் இருக்கிற வள்ளம் தான் இந்த பெறுமதி.
வள்ளத்தை தான் நாங்கள் வச்சு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப புதுசா கொழும்புல இருந்து நாங்க இறக்கினா ஒவ்வொரு வள்ளத்தின் பெறுமதியும் 40 லட்சம் 50 லட்சம் பெறுமதி என்ன.
50 60
அப்ப அதுபடியா இந்த பழைய வள்ளத்தை தன்னும் எங்களை பாதுகாத்து தொழில் செய்யறதுக்கு புதிய அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு மீன்பிடி அமைச்சர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பண்ட் ஒதுக்கி சரியான அணைக்கட்டையும் கட்டி தரேன்னு சொல்லி செய்து தர சொல்லி கேட்கிறோம். தான்
நேற்று சுமார் ஒரு 9 மணிக்கு தொடங்கின இது. இதுல வந்து 17 வள்ளத்தை கிட்ட சரியா பாதிக்கப்பட்டு எல்லாம் உடைஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னா அந்த இடுப்புன்னு சொல்ற குத்தியல் வந்து கலாட்டிட்டு புயல் காத்துக்கு வள்ளங்கள் காத்துக்கு தாங்கலாம் போயிட்டு அதோட எல்லாம் கரை ஒதுங்க அதோட கரை ஒதுங்கினால கல்லுல அடிபட்டு எல்லா வள்ளமுமே கூடுதலா சேதத்துல இருக்கு. இதுல 4-5 லட்சம் ரூபாய் கிட்ட நோமலா செய்யறா கூட.
4-5 ரூபா முடியும்.
கண்முடிச்சு பாருங்க நிலைமையை, அவ்வளவுதான் சொல்லுவோம். நிலைமையை கண்முடிச்சு பார்த்து
இல்ல, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இங்கே ஆட்கள் சப்போர்ட் செய்யணும். அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. ஆனா நீங்கள் இதை செய்தீங்கன்னா சரி.
ஆனா முதல் முறை அமைச்சர் வந்து எங்கட இதுக்கு வந்திருக்கு, நேரா வந்து இந்த எங்கட அனர்த்தத்தை பாத்துருக்கு.
இவ்வளவு நாள் இந்த மற்ற அமைச்சர் மாதிரி இல்ல, இந்த அமைச்சர்
ஓ வரவே இல்லை.
முதல் இருந்த அமைச்சர் தான் வரவே இல்லை.
இந்த அமைச்சர் தான் எங்களுக்கு வந்து பார்த்து நேரா பாத்துருக்கு.
இருந்த அமைச்சர் எங்களை ஏன்னு கேட்கிற வந்து பாக்குறேன்.
எல்லாவிடையும் அவர் சிநேகமா தான் விளங்குவார்.
நீங்களும் ஐயா வந்திருக்கீங்க, ஏதோ எங்களை கண்முடிச்சு பார்த்து ஒரு நல்லது செய்யணும் எங்களுக்கு.
ஓ மற்ற அமைச்சர்கிட்ட இப்படி கிட்டவே நிக்கல. நாங்க இப்படி முதல்
அதாவது முதல்ல இருந்த அமைச்சரை விட இப்ப எங்களை அமைச்சர் பாருங்க, வந்து உங்களை எப்படி சோசியமா நிக்கிறது.
அதான் எப்படி நிக்காரு.
மற்றவங்க எப்படி தள்ளி கொண்டு நிப்பாங்க, கிட்ட முட்டாம கிட்டாம. எங்க அமைச்சரை பாருங்க. ரோட்டை போட்டு அதை போட்டு
அது இன்னும் தெரியலன்னா ஆனா கடல் இருக்கிற ஆக்ரோஷத்தை பார்க்கும்போது இன்னும் கவலையான விஷயம். தொழிலாளர்கள் தொழில் மந்தம், அதோட வீடுகள்ல தெரியும் நான் அன்றாடம் கூலி தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் சரியான ஒரு கஷ்டம் தான்.
வாழ்வியல் காரியங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி போட்டான். நீங்க நேரா கேட்டாங்கன்னா நான் 2 மணி நேரமோ 1 மணி நேரம் நீங்க டைம் தந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து நான் சந்திப்பேன். சந்தி உங்களுக்கு சில விஷயம் என்ன விஷயம் இதை நம்ம யார்கிட்ட கொடுக்கணும்? அந்த தம்பி உங்கள்கிட்ட சந்திக்கிறதுக்கு எனக்கு டைம் எடுத்துட்டாங்க.
நீங்க வாங்க போல, நம்ம எல்லாம் சந்திப்போம் ஒரு நாளைக்கு. ஐயா அங்கேயும் இருக்கா போயிட்டு அடுத்து.
என்ன நம்பர் உங்களுக்கு தரட்டுக்கா? நாங்க NCA
வேன்ல கார்ல போவோம். ஓ அடுத்த
நல்லா
எல்லாம் கொஞ்சம் பேரே தொல்லுக்கு போறதே ஆட்டோ கிட்ட பெரிய கஷ்டம். இல்லாட்டி 4 பேர் நான் ஒரு போட்ல போவோம், இப்போ 3 பேர் போறதே பெரிய பிரச்சனை. வருமானம் இல்லைன்னா இந்த பிள்ளைகளை வச்சு நாங்க எங்க பிள்ளைய நாங்க என்ன செய்யணும்?
நேரம் 3 மணிக்கு இறங்கினாங்க.
நாங்க அந்த கம்பி மாதிரி ஒரு அந்த கட்டு பாத்தீங்கன்னா அந்த கஷ்டப்படுறதெல்லாம் எப்படி தெரியல. எல்லாம்
ஒதுக்கி எங்களை கரையில் புதுசா வந்த அரசாங்க நன்மைகளை கண் முடிச்சு பாருங்க. எங்களுக்கு நிலைமையை. இன்றைக்கு 3 மணிக்கு பின்னேரம் வந்தால் எல்லாம் நிற்ற இல்லாம விடிய விடிய ரைட்டோக்காரரை பிடிச்சு
நாளைக்கெல்லாம்
நான் வந்து 2 மணிக்கு சுள்ளி வச்சு தான் முதல்ல நின்று செய்யணும். புரியாத எங்களை கண் திறந்து பாருங்க. வெள்ளம் இப்படி ஒரு பள்ளம் இருக்கு பாருங்க, வட்டி இல்ல ஏதாவது ஒரு எங்களுக்கு ஒரு இது செய்யுங்க.
கவர்மெண்ட் நீங்க நீர்வளம் பேர சிலா சைட் பாருங்க, கல்லு போல அதுல கல்லு போடலாம். அது ஒரு சின்ன ஒரு வேலை இங்க. நீங்க சிலாவத்துல இருந்து அங்க செய்யறதுக்கு அது
என்ன எங்களுக்கு ஒரு இந்த முனையில இருந்து அந்த முனான அவ்வளவுதான்.
வரணுமா?
செய்யணும்னா இந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு இதெல்லாம் செய்யணும் போட்டோம்.
வடியா வரணும்.
அவங்களுக்கு வந்த அளவுக்கு
கண்ணனா நீயுமா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். வெள்ளத்துறையில் என்ன நடந்தது, என்ன சம்பவம்னு சொல்லி உடனடியாக நான் நினைக்கிறேன். இப்போ நான் காணொலி போட்டே ஒரு 10 நிமிஷம் வராது அந்த நேரத்துக்குள்ள என்ன வெள்ளன வரைக்கும் சொன்ன கடத்தொழில் அமைச்சருக்கு அறிவிச்சாச்சுன்னு சொல்லி இப்போ வந்து உடனே கடற்கரையில், ரேவடி கடற்கரையில் இருக்கிற அந்த சேதங்கள் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி மீனவர்கள்ட்ட கேட்டு விசாரித்து நடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித பெரிய ஆரவாரம் இல்லாமல் தான் கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். பாருங்க, முந்தியண்டா அமைச்சராக மாறாண்ட எத்தனை வாகனங்கள் அதுகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக தனியே தான் வந்து நின்று எல்லாத்தையும் விசாரிக்கிறார். அந்த காட்சியில தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இதுதானே எங்களுக்கு வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம். எல்லாமே மாறிட்டு இப்ப. இதுதானே எங்களுக்கு பிடிக்கையா. இவ்வளவு பேர் இருந்த எத்தனையோ பேர் தான் நான் வாழ்றேன் ஐயா. 50 வயசா போகுது. இப்படி ஒருத்தர் வந்து கிட்ட நின்று கதைக்கிறேன் ஐயா. எங்ககிட்ட எங்க வாழ்க்கை அப்படியே போகுது. நீங்களா அந்த உதவி செய்யணும் ஐயா.
ஆளோட அப்ப வேலை அமைச்சரோட வேலை
விழுப்ப இழுத்து போட்டு <laughs> <laughs>
என்ன என்ன? <laughs>
பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போதைய கடத்தொழில் அமைச்சர், அனுர ஆட்சியில் இருக்கிற கடத்தொழில் அமைச்சர் வெள்ளட்டுத்துறைக்கு முதல் முறையாக வந்து, அது முண்டைக்கு உடனே அந்த நேற்று மாலையில் 6 மணிக்கு ஆரம்பித்த அந்த கடத்தொழிலாளருடைய பிரச்சனை, அந்த ஏராளமான படகுகள் சேதமடைஞ்சது. நான் இப்போ ஒரு நினைக்கிறேன் ஏறத்தாழ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு தான் அந்த காணொலி பதிவு செய்திருப்பேன். அப்பவே நான் இங்கே மீனவரோட காட்சி இடத்துல அவர் எல்லாரும் சொன்னவையில் வந்து தாங்கள் அறிவிச்சிட்டோம் கடத்தொழில் அமைச்சர் வருவார் வருவார்னு சேவையில் எதிர்பார்த்து கொண்டிருந்தவையில். ஆனால் இவ்வளோ காலம் வந்து நேரம் வந்து ஒருத்தரும் பார்க்கறது இல்லையா. ஆனால் இந்த முறை வந்து பார்த்துருக்கேன். தயா என்ன கட்டம்
அமைச்சர் நேரடியா வந்து பார்த்திருக்காரு. உண்மையிலே எங்களுடைய தோழர் இவர் தான் உண்மையான ஒரு எங்களுக்கு தேவையான ஒரு அமைச்சர் ஒரு ஆள். கண்டிப்பா இந்த நேரத்துல உடனடியா மழை காத்து எந்த புயலும் பார்க்காம பாருங்க. அரசாங்கம் வந்தா இதுதான் அரசாங்கம். உடனே வந்து எங்களுடைய நிலையை அறிஞ்சு தனக்குரிய இதுகளெல்லாம் செய்யறேன்னு சொல்லி வாக்கு மூலம் தந்துட்டு போயிருக்கிறார். உண்மையிலேயே அவர் எங்களை ஒரு நண்பனா பார்த்துட்டு போறார். இந்த நேரத்துல ஒரு உறவுகளா வந்து எங்களை பார்த்துட்டு போறார். உண்மையிலேயே இந்த மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு காலத்துக்குள்ள ஒரு அமைச்சர்ல வந்து நாங்க வந்து இப்படி ஒரு பக்கத்துல வந்து நின்று கதைச்சதும் இல்லை, இப்படி தோளுக்கு மேல கை போட்டு கதைச்சதும் இல்லை.
ஒரு தனி வாகனத்துல வந்தாங்க.
ஒரு தனி வாகனத்துல எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை. பார்க்க அவரை தெரியும், ஒரு மழை காலத்துல ஒரு சாதாரண மனுஷன் எப்படி வருவானோ அதே மாதிரி ஒரு உறவா வந்து எங்களோட துக்கத்தை வந்து நேர்ல வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு. அவர் வந்து கண்டிப்பா இது தான் செய்தார், அரசாங்கத்தோட கதைச்சு தங்களோட அரசாங்க இதுல வந்து கண்டிப்பா செய்தாருன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. இந்த பாருங்க, உங்களோட கண் முன்னாடி தான் அந்த வாகனம் நிக்குது. எந்த ஒரு ஆடம்பரம் இல்லை. உடனே நாங்கள் தெரிவித்த அடுத்த செகண்ட் இந்த இடத்துல வந்து இவர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குறுதியை தந்துட்டு போயிருக்கிறார். பார்க்க உண்மையிலேயே சந்தோஷம்.
இப்ப அங்கேயும் பார்க்க போறேன்.
ஓ, மற்ற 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 இடங்களுக்கு நாங்கள் இப்போ அவர் பார்வையிடறதுக்காக கூட்டிக் கொண்டு போற இருக்கிறோம்.